இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒண்டியாக தானே இருக்கிறான். இன்றைக்கி இவனை அவன் முடிச்சு விட்டுலான்னு பார்த்தான். முன்னாடி அவன் ஃப்ரெண்டு இருக்கிறத பார்க்காம போயிட்டான். குமிக்கி விட்டு அமுச்சு விட்டானுங்க. இன்னைக்கு இவனுங்க என்ன ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற மாதிரி தெரில. நம்மளே நாமளே தான் ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கணும். தலை தெறிக்க ஓடி வந்து தலையை இடிச்சுக்கிட்டான். கிரவுண்டில் ஃபுட்பால் விளையாடாமல் ட்ரெயின் போகிற இடத்துல விளையாட்டு இருந்தார். ட்ரெயினோட சேர்த்து பாலும் போச்சு. தூணில் இருப்பான் துரும்பில் இருப்பான்னு சொல்லுவாங்க. அது போல் எல்லா சந்திலும் இவன் தான் இருப்பான். சில பேர் சொத்துக்காக அடிச்சுக்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு வேளை சோத்துக்காக அடிச்சுக்கிறானுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு.
பாவம் வயசானவர் நடக்க முடியாமல் நடந்து போகிறாரு. அவர் நடக்கிறத பார்த்து இவன் கிண்டல் பண்ணுறான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நயன்தாரா அவன்.
ஆடி தள்ளுபடியில் ஒரு துணி வாங்கினா இன்னொரு துணி ஃப்ரீ மாதிரி ஒரு கோழியை பிடிச்சிட்டு போய் காட்டினா இன்னொரு கோழி வந்து ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்குது. ஃபேஷன் ஷோக்காக அரிசி மூட்டை பைய அழகாக அக்கா தைச்சு போட்டுன்னு வந்து ஃபேஷன் ஷோ காட்டுறாங்க.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படியா?
சந்தாவை கடந்து தான் போனா துரதிருஷ்டமாக ஒரு காலு தான் ஸ்லிப் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்து சைக்கிள் ஓட்டாம பின்னாடி திரும்பி பார்த்துட்டு சைக்கிள் ஓட்டினா. சும்மா இருக்க முடியாம அண்ணன் குழவி குண்டு களைச்சி விட்டாரு.